எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு காலம் கனிந்து வரக்கூடிய நேரம் என்றால் உங்களுடைய முயற்சிகள் தான் அதை உங்களுக்கு கனிவான காலமாக தரும். மனதை எப்போதுமே உற்சாகத்தோடு வைத்திருக்க வேண்டும். உடலையும் உள்ளத்தையும் எப்போதும் தெம்பாகவும் தைரியத்தோடும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நிலைநிறுத்திக் கொள்வது என்பது உங்களுடைய மனோபலத்தில் அற்புதங்கள் நிகழும். இந்த வாரம் ஜனவரி இருபத்தி ஒன்பது துவங்கி பிப்ரவரி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை அமைந்திருக்கக்கூடிய வாரத்தில் கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றியும் சில சிறப்பு விஷயங்களை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்க உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். குருவருளே திருவருள். குரு பகவான் பத்தாம் இடத்திலே இருக்கிறார். பத்தாம் இடத்து குரு பகவான் என்றால் சிலர் பதறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் இந்த பத்தாம் இடத்து குரு பகவான் தான் பார்வை பலத்தின் மூலமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு உயர்வுகளை அள்ளித் தருகிறார். உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் தொடர்ந்து குருவினுடைய பார்வையை இந்த வாரத்திலே பல நாட்களிலே பெறுவதன் காரணமாக அற்புதமாக உங்களுடைய சிந்தை ஒரு தெளிவான ஒரு முடிவை எடுப்பதற்கான வாய்ப்புகளை தரும். ஆனால் இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் அவ்வப்போது மாறக்கூடியவர். இரண்டு மூன்று நான்கு என்று மாறி மாறி இருக்க போகிறார் இந்த வாரத்தில். அப்போது கேதுவோடு இணையக்கூடிய அந்த காலகட்டத்தில் உங்களுடைய மதி மயக்கத்தின் காரணமாக தேவையற்ற வார்த்தைகளை பேசி குடும்பத்தில் சிக்கல்களை வர வைத்துக் கொள்ளக்கூடாது. குறிப்பாக இந்த குடும்பத்தில் ஏதேனும் மனக்கசப்பு என்றால் உங்களால் இதற்கு முன்பு செய்த ஏதேனும் வினைகள் பிரச்சனைகளை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பதற்கும் ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். சில சமயம் மனம் என்பது ஒரு பதற்ற நிலையோ ஏதேனும் ஒரு கவலை தோய்ந்த ஒரு நிலைக்கு மாறினால் உங்களுக்கு தெய்வ வழிபாடு என்பது ஏற்றத்தையும் மனதிலே ஒரு நிம்மதியான மாற்றத்தையும் தரும். பிப்ரவரி மாதம் மூன்று தை இருபது சனிக்கிழமையாக வரக்கூடியது அன்று அஷ்டக சிராத்தம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாள். அந்த நாளிலே தேவ தேவாஷ்டமி என்றும் சொல்வார்கள். காரணம், சிவனுக்கு தேவ தேவன் என்ற பெயர் இருக்கிறது. அன்று முடிந்தால் ஒருவேளை உணவையாவது தவிர்த்து சிவனை நினைத்து வணங்கும் போது உங்களுக்கு அஷ்டமச்சனியினுடைய அற்புதங்கள் அனுகூலங்களாக மாறும். அஷ்டமச்சனி என்றால் உங்களுக்கு கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய தொல்லையை சாதாரணமாக தரக்கூடாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஏன் அஷ்டமச்சனியிலே கூடுதல் பலவீனம் அல்லது சுகவீனம் நடக்கிறது என்று யோசித்தால், குரு பகவான் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்திலே இருக்கிறார். இந்த பத்தாம் இடத்திலே குரு பகவான் மிகச் சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தரக்கூடிய தொல்லைகள், பணியிலே ஏதேனும் ஒரு வேலை சுமை அல்லது இது நிரந்தரமாக இருக்குமா இருக்காதா என்ற ஒரு நிலை, இல்லை என்றால் பணம் வந்தாலும் கூட அது கையிருப்பிலே பற்றாக்குறையாக இரண்டாம் இடத்துல குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை இவையெல்லாம் தொடர்ந்து இருக்கக்கூடிய சமயத்தில் உங்களுடைய ராசிநாதனும் அங்கு சென்று அமரும் போது கவனமாக இந்த வாரத்திலே நிதியை கையாளும் போது தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்யாமல் இருக்கும்போது வெற்றி கிடைக்கும். பிப்ரவரி மூன்று சனிக்கிழமை பசு நெய்யை மட்டுமே உணவாக சிறிது அருந்தி, அதற்காக இரண்டு லிட்டர் பசு நெய் வாங்கி வைத்து குடிக்கக்கூடாது, சிறிது அருந்தி எல்லா ஜாமங்களிலும் சிவ வழிபாடு செய்தால் அஷ்டமச்சனியினுடைய ஏதேனும் கெடுபலன்கள் இருந்தால் அந்த கெடுபலன்கள் சுத்தமாக உங்களுக்கு இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. அதேபோல் பிப்ரவரி இரண்டு தை பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளிக்கிழமையான அந்த தினத்தில அந்த நாள் முழுவதுமே சுப முகூர்த்தமாக அமைகிறது. ஆகையினாலே ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் துவங்க வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள் என்றால் அன்று துவங்கலாம். திருமணத்திற்காக ஆண் பெண் பெண் பார்ப்பது, மாப்பிள்ளை பார்ப்பது போன்ற விஷயங்களை அன்று துவங்குவது சிறப்பை தரும். இந்த காலகட்டத்திலே யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற அமைப்புகள், ட்விட்டர் என்பது இப்போது எக்ஸ் வலைத்தளம் என்று மாறி இருக்கிறது. இதன் மூலமாக ஏகப்பட்ட பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இன்றைய நிலை தருகிறது. ஆகையினாலே உங்களுடைய மூளையை சரியாக செலவழிக்க, ஏனென்றால் உங்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதியே பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியாக இருப்பார். அப்படிப்பட்ட புதன் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலை, மாதத்தினுடைய அதாவது வாரத்தினுடைய ஆரம்பத்திலே அவர் இருப்பது என்பது ஆறாம் இடத்திலே அமர்கிறார். அதன் பின்பு ஏழாம் இடத்திற்கு புதன் மாறுவார், சூரியனோடு இணைந்திருப்பார், புத ஆதித்ய யோகத்தை தருவார். ஆகினால் இந்த வாரத்திலே குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று, பிப்ரவரி இரண்டு வெள்ளிக்கிழமை அன்று இது போன்ற வலைதளங்களின் மூலமாக பணம் சம்பாதிக்க மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு விஷயத்தை துவக்கும் போது, துவக்கம் புதிதாக செய்வது, யூடியூப் வலைத்தளம் துவங்குவது, ஒரு சேனலை துவங்குவது போன்ற விஷயங்கள் உங்களால் தெரிந்தவற்றை செய்வதன் மூலமாக வருங்காலத்திலே படிப்படியாக மிகப்பெரிய தனலாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். அப்படி ஒரு அருமையான நாளாக வருகிறது. ஆனால் அதில் ஏதேனும் சூதுவாது என்றிருந்தால் அந்த புத்தி என்பது மற்றவர்களுக்கு பயன்படும்படியாக இருக்கும்போது மிகப்பெரிய தனலாபத்தையும், மற்றவர்களுக்கு சிக்கல் ஏற்படுத்தும்படியாக அல்லது தேவையற்ற விஷயங்களை ஈடுபடுத்தி விட்டீர்கள் என்றால் தேவையில்லாதவர்கள் சிலர் இப்போது இந்த வலைதளத்திலே பார்க்கலாம். வாகனங்களை தவறாக பயன்படுத்தி பதிவிடுவது அல்லது தவறான விஷயங்களை பதிவிடுவதன் மூலமாக சிக்கலே தானாக வந்து அவர்களுக்கு சேர்ந்து கொள்கிறது. அப்படி ஏதும் இல்லாமல் நல்ல விஷயங்களை எடுத்துரைக்கக்கூடிய அமைப்பில் ஏதேனும் ஒன்று துவங்க வேண்டும் என்றால் துவங்கலாம்.
இல்லை என்றால் பத்திரிகை, மற்றவர்களுக்கு ஒரு செய்தியை உள்ளது உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு செய்தியை சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை ஊடகத்துறையில பணியாற்ற விரும்பினீர்கள் என்றால் அதற்கான பாடப்பிரிவிலே சேர்வதற்கு அற்புதமான நாளாக அமைகிறது. அது கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். காரணம், மூன்றாம் இடம் என்பது ஐடி துறை. உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு அதிபதியான புதன் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய காத்திருக்கக்கூடிய அமைப்பு. ஆகினாலே அது நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். சரி, காதல் கை கொடுக்குமா என்றால், காதல் உங்களுடைய நிலையில காதல் பெரிதாக தோன்றும். ஆனால் நிச்சயமாக காதலினால் ஒரு திருமண வாய்ப்பு ஏற்படுவதற்கு இந்த வாரத்திலே வாய்ப்புகள் நிச்சயம் குறைவு என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களுடைய காதல் நீங்கள் ஒன்று யோசிக்க, உங்களுடைய எதிர்த்தரப்பு ஒன்று யோசிக்க, இப்படி சில சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த காதலிலே வரம்பு மீறினால், ஏதேனும் ஒரு எல்லை மீறல், தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட்டால் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்தை குறைக்கும், கையிருப்பை குறைத்து விடக்கூடிய நிலை இருக்கிறது. ஆகையினாலே தேவையற்ற செலவுகளை காதலின்பால் செய்யாமல் இருப்பது இந்த வாரத்துல உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். சரி, கடன் போன்ற விஷயங்கள், வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அஷ்டம சனி காலத்திலே வர பல வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அஷ்டமாதிபதி அஷ்டமத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த அஷ்டமாதிபதியே தான் உங்களுக்கு சனியாக இருக்கிறார். சனி பகவான் அஷ்டமத்தில் இருப்பது அஷ்டம சனி என்றாலும் கூட இது ஒரு அற்புதமான நல்லது அனுகூலம் செய்யக்கூடிய யோக நிலை. பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் இருந்தால் அற்புதமான நன்மையை செய்யக்கூடிய நிலை. ஆனால் இந்த வாரத்தில் மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது என்னவென்றால், கடன், வம்பு, வழக்கு, நோய் அல்லது எதிர்நிலை, உங்களுக்கு எதெல்லாம் எதிர்நிலைகளாக இருக்கிறதோ அதிலே சற்று கவனமாக இருந்து கொள்வது என்பது சிறப்பை தரும். இந்த வார துவக்கத்திலேயே, அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பது தை மாதம் பதினைந்து சதுர்த்தி திதியாக அமைகிறது. ஆகையினால பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் இரண்டும் அந்த நாளில இருக்கிறது. இந்த சித்த யோகம் கூடிய இந்த தினத்திலே மாலை வேளையிலே விநாயகர் வழிபாடு செய்வது, விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு மனநிலையிலே அமைதியை தரும். அது மட்டுமல்லாமல் சந்திரன் குருவின் பார்வையில இருக்கக்கூடிய அந்த அற்புத பலன்களை, இந்த கஜகேசரி யோகம் போன்ற விஷயங்கள் அல்லது குரு சந்திர யோகத்தினால் அமையக்கூடிய நற்பயன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஜனவரி முப்பது தை மாதம் பதினாறு செவ்வாய்க்கிழமை அன்று பஞ்சமி திதி. அந்த பஞ்சமி திதியிலே வாராகி வழிபாடு செய்வது சிறப்பை தரும். அந்த நாள் அங்காரக சதுர்த்தியாக இருக்கிறது. நிலம் சார்ந்த பிரச்சனை, வீடு சார்ந்த பிரச்சனை, வாகனங்கள் சார்ந்த பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த தேதியிலே செவ்வாய்க்கிழமை மாலை வேளையிலே முருகன் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, உக்ர தெய்வ சன்னிதானங்களிலே குறிப்பாக ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை தரும். பிப்ரவரி நாலு தை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று அனுஷ நட்சத்திரம் வரும். அந்த நாளிலே மாலை வேளையிலே நிச்சயமாக கடன் இருக்கக்கூடாது என்று நினைத்து வேண்டி கடன் தீர்ப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்தால் அது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சனிக்கிழமை அனுமன் வழிபாடு செய்வது, அதோடு கூட தேவ தேவாஷ்டமி என்ற காரணத்தினால் மாலை வேளையிலே அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று கால பைரவர் வழிபாடு என்பது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தையும் மனதிலே ஒரு அற்புதமான மாற்றத்தையும் உங்களுக்கு தரும். தேவையற்ற வீண் விவாதங்களை இந்த வாரத்திலே தவிர்த்து விடுங்கள். பல தீய பழக்கங்கள், பழைய பழக்கங்கள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து விலகி வருவது என்பது இந்த காலகட்டத்திலே, குறிப்பாக இந்த வாரத்திலே சிறப்பு. உங்களுடைய உறவினர்கள் அல்லது உங்களுடைய குடும்பத்திலே இருப்பவர்களோடு தேவையற்ற விவாதத்தை தவிர்ப்பது மனநிலையை உங்களுக்கு அமைதியாக வைத்திருக்கக்கூடிய அமைப்பை தரும். உங்களுடைய மனநிலையை எப்போதுமே சந்தோஷ நிலையிலேயே வைத்துக் கொள்ளுங்கள். யாரேனும் உங்களை கேலியோ கிண்டலோ அல்லது புறம் பேசுகிறார்கள் என்று உடனடியாக பழிக்கு பழி தீர்க்க வேண்டும் என்று சென்றால் அதற்கு இது நேரமல்ல. அதற்கு எப்போதுமே அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். விடாப்பிடியாக ஏதேனும் ஒன்றை நீங்கள் நினைத்ததை சாதித்து விடலாம் என்ற மனப்பான்மை இருந்தால் அது இந்த வாரத்தில் நடப்பதற்கு சற்று கடினமாக இருக்கும். ஆகையினால் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்வதை விட்டுவிட்டு பெரியவர்கள், பெற்றோர் அரவணைப்பு, அன்பு இவற்றிலே உங்களுடைய பணிகளை ஈடுபடுத்துவது என்பது சிறப்பை தரும். எனது அன்பு கடகராசி நேயர்களே, நிச்சயமாக தியானமும் மூச்சு பயிற்சியும் மிகப்பெரிய வெற்றியை தரும். வாராகி வழிபாடு செய்வீர். வெற்றிக்கான வழிகளை வாராகி அம்மன் திறந்து விடுவார். எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.